இஸ்ரேலிய பிரதமரின் கருத்தை கடுமையாக கண்டனம் செய்து வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில். Netanyahu வின் ஆலோசனையை நிராகரித்து Saudi Arabia. Russia Ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா நடவடிக்கை. ரஷ்ய ஜனாதிபதியை முட்டாளென விமர்சித்த ரஷ்ய பாடகர் உயிரிழப்பு. 3950 கோடிக்கு பிரம்மோஸ் ஏவுகணை வாங்கும் indhonesiya. சிலி நாட்டில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீ. பல நாடுகளுக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவிப்பு. தெற்கு மெக்சிகோவில் பேருந்து லாரி மீது மோதி தீ விபத்து, பலர் உயிரிழப்பு. Saudi Arabia வில் Palestine அரசை நிறுவுவது குறித்த இஸ்ரேலிய பிரதமரின் கருத்தை 6 நாடுகளை கொண்டு வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் மிகவும் கடுமையான வார்த்தைகளில் கண்டனம் செய்துள்ளது. பொதுச் செயலாளர் ஜாசிம் முகமது அல் புதைவி ஒரு அறிக்கையில், இந்த ஆபத்தான மற்றும் பொறுப்பற்ற அறிக்கைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் சர்வதேச மற்றும் ஐநா சட்டங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் மற்றும் நாடுகளின் இறையாண்மையை அவமதிக்கும் அணுகுமுறையை உறுதிப்படுத்துகின்றன என குறிப்பிட்டுள்ளார். Palestine மக்கள் தங்கள் நியாயமான உரிமைகளை பெறுவதற்கு ஆதரவு அளிக்கும் ராஜ்யம் மற்றும் ICC நாடுகளின் உறுதியான நிலைப்பாட்டை அவர் உறுதிப்படுத்தினார். இரு மாநில தீர்வை அடைவதன் அவசியத்தையும் ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமை அதன் தலைநகராக கொண்ட ஒரு சுதந்திர Palestine அரசை நிறுவதையும் அவர் உறுதிப்படுத்தினார். பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கும் ஒட்டுமொத்த உலகிற்கும் அச்சுறுத்தலாகவும் ஆபத்தாகவும் இருக்கும் இந்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய அறிக்கைகளுக்கு எதிராக தீவிரமாகவும் தீர்க்கமாகவும் நிற்க வேண்டும் என சர்வதேச சமூகத்திற்கு அந்த அதிகாரி மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் தற்போது Saudi Arabia வின் வெளியுறவு அமைச்சகம் Netanyahu வின் ஆலோசனையை நிராகரித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய பிரதமரின் கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்து அரபு நாடுகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளது. காசாவின் Palestine சகோதரர்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் செய்யப்பட்ட தொடர்ச்சியான குற்றங்களிலிருந்து கவனத்தை திசை திருப்பும் நோக்கில் அவர்கள் உட்படுத்தப்படும் இன அழிப்பு உட்பட அறிக்கைகளை நிராகரிப்பதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Palestine மக்களுக்கு அவர்களின் நிலத்தில் உரிமை உண்டு என்பதை ராச்சியம் உறுதிப்படுத்துகின்றது. மேலும் அவர்கள் கொடூரமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு விரும்பும் போதெல்லாம் வெளியேற்றப்படக்கூடிய ஊடுருவல்காரர்களோ அல்லது குடியேறியவர்களோ அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Russia Ukraine இடையேயான போர் 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபராக சமீபத்தில் பதவியேற்ற ட்ரம்ப் Russia Ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுப்பேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் ரஷ்ய அதிபர் Putin ஐ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அமெரிக்க ரஷ்ய அதிகாரிகள் பேசி வருகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் Putin உடன் தொலைபேசியில் பேசியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ள நிலையில் ட்ரம்பின் முயற்சியை Putin பாராட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ட்ரம்ப் கருத்து தெரிவிக்கையில் Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin உடன் தொலைபேசியில் பேசினேன். போர்க்களத்தில் ஏற்படும் உயிரிழப்பு குறித்து Putin கவலைப்படுகின்றார். மக்கள் இறப்பதை நிறுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். இறந்த அனைவரும் இளைஞர்கள், அழகானவர்கள், அவர்கள் உங்கள் குழந்தைகளை போன்றவர்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உறுதியான திட்டம் என்னிடம் இருக்கின்றது. இது வேகமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஒவ்வொரு நாளும் மக்கள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போர் Ukraine இல் மிகவும் மோசமாக உள்ளது என தெரிவித்துள்ளார்.
Ukraine மீது Russia போர் தொடுத்ததை கண்டிக்கும் வகையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin ஐ முட்டாள் என விமர்சித்த ரஷ்ய பாடகர் தனது வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். ரஷ்ய இசைக்கலைஞரும் வானொலி தொகுப்பாளருமான 58 வயதான வாடிம் ஸ்ட்ரோய்கிம் என்பவரை இவ்வாறு உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த இவர் கடந்த புதன்கிழமை காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது ஜன்னலிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin ஐ விமர்சிப்பவர்கள் மர்மமான முறையில் உயிரிழப்பது இது முதல் முறை அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிடமிருந்து 3950 கோடி ரூபாய் மதிப்பிலான பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவதற்கான இந்தோனேசியாவின் ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்தோனேசியாவிற்கு இந்தியா கடன் வழங்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த இந்த ஒப்பந்தம் நிறைவேறினால் 290 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய வலிமையான பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்கிய இரண்டாவது ஆசியான் உறுப்பு நாடாக indhonesiya இருக்கும். முன்னதாக 2022 ஆண்டில் பிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து 3292 கோடி ரூபாவுக்கு கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை அமைப்பை வாங்கியது. இந்த ஒப்பந்தங்களின் மூலம் தென்சீன கடலில் தெற்கு பகுதிகளில் சீனாவின் அத்துமீறல் கட்டுக்குள் வரும் என கூறப்படுகின்றது. தென் அமெரிக்க நாடான சிலியில் நுபல், மவுலி ஆகிய மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக காட்டுத்தீ வேகமாக பரவி வருகின்றதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் காட்டுத்தீ காரணமாக நுபல், மவுலி ஆகிய இரண்டு மாகாணங்களிலும் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர் தீவிர முயற்சியில் மேற்கொண்டு வருகின்றனர். இரு மாகாணங்களிலும் 15 இடங்களில் காட்டுத்தீ பரவி வருகின்றது. அத்துடன் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் காட்டுத்தீயை பற்ற வைத்ததாக இதுவரை 60 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனாவின் தென்மேற்கில் அமைந்துள்ள சிச்சுவான் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 30 பேர் காணாமல் போயுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் காணாமல் போனவர்களை தேடி மீட்கவும் உயிரிழப்புகளை குறைக்கவும் அதன் பின் விளைவுகளை முறையாக கையாளவும் முடிந்த அனைத்தையும் செய்ய சீன ஜனாதிபதி ஜின்பிங் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் 10 வீடுகள் மண்ணில் புதைந்துள்ள நிலையில் 2 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் அந்த நாட்டின் அவசரகால மேலாண்மை அமைச்சகத்தின் சார்பில் நூற்றுக்கணக்கான மீட்பு படை வீரர்கள் அப்பகுதியில் குவிக்கப்பட்டு மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரீபியன் கடலில் நேற்று மாலை 7.6 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹொண்டுராஸ் வடக்கில் உள்ள கேமன் தீவுகளின் கடற்கரையிலிருந்து சுமார் 209 கிலோமீட்டர்கள் தொலைவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ள நிலையில் குறித்த நில அதிர்வு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல நாடுகளுக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அலைகள் கேமன் தீவு, பனாமா, நிகரகுவா மற்றும் குவாத்தமாலா ஆகிய நாடுகளின் கடற்கரைகளில் மைய பகுதியிலிருந்து 620 மைல்களுக்குள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பசிபிக் ஆழிப்பேரலை எச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு மெக்சிகோவில் பேருந்து லாரி மீது மோதி தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் பலர் உயிரிழந்துள்ளனர். தெற்கு மெக்சிகோவில் நேற்று அதிகாலையில் 48 பேரை ஏற்றி சென்ற பேருந்து கான்கான் மற்றும் டபாஸ்கோ இடையே சென்று கொண்டிருந்த போது லாரி மீது மோதி விபத்துக்கு உள்ளானது. இந்த விபத்தில் பேருந்து முற்றிலும் தீப்பிடித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்தில் 41 பேர் உயிரிழந்ததாக டபாஸ்கோ அரசு அறிவித்த நிலையில் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பாக அதிகாரிகள் கருத்து தெரிவிக்கையில் பேருந்திலிருந்து 38 பயணிகள் மற்றும் 2 ஓட்டுநர்கள் உயிரிழந்தனர். லாரியின் ஓட்டுநரும் உயிரிழந்ததாக தெரிவித்தனர். தேவையான உதவிகளை வழங்க மத்திய மற்றும் மாநில அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருவதாக டபாஸ்கோ மேயர் ஓவிடியோ பெரல்டா தெரிவித்துள்ளார். மத்திய அமெரிக்காவின் பறக்கும் விமானத்தில் பயணியொருவர் துப்பாக்கியை காட்டி சக பயணிகளை கொலை செய்யப்போவதாக மிரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் மத்திய அமெரிக்காவில் உள்ள கொண்டுராஸ் நாட்டில் சமீபத்தில் டகுசிகல் பாவில் உள்ள டோன்காண்டின் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து ரோட்டனிக்கு சென்ற விமானத்தில் குறித்த சம்பவம் நடந்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே நபர் ஒருவர் தான் வைத்திருந்த துப்பாக்கியை வெளியில் எடுத்து பயணிகளை நோக்கி நீட்டி அவர்களை கொலை செய்யப்போவதாக மிரட்டியுள்ளார். இதனால் அனைவரும் அச்சத்தில் உறைந்தனர். இருப்பினும் விமான பணிப்பெண் துணிச்சலாக செயல்பட்டு அந்த நபரை மடக்கினர். பயணிகளுக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் அவர்கள் தடுத்தனர். விமானி உடனடியாக விமானத்தை மீண்டும் டோன்காண்டின் சர்வதேச விமான நிலையத்திற்கு திருப்பிவிட்டார். விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியதும் தேசிய காவல்துறை அதிகாரிகள் விமானத்தில் ஏறி அந்த நபரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் பாதுகாப்பு சோதனைகளை மீறி அந்த நபர் எப்படி விமானத்தில் துப்பாக்கியை கொண்டு வந்தார் என்பது குறித்த கேள்விகள் தற்போது எழுந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.